நமஸ்காரம், welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புலுசுபிண்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒன் ஆஃப் the டிபன் வகையை சேர்ந்தது. Tamil இல் என்னன்னு தெரியலைங்க, ஆனாலும் நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
புலுசுபிண்டிக்கு இப்போ ஒரு நான் மிக்சி எடுத்திருக்கேன். இதில் நான் ஒரு மூணு மணி நேரம் இட்லி அரிசியை ஊற வச்சுருக்கேன். நான் கால் படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கால் கிலோ கால் படி, எப்படி வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மூடி தேங்காய் துருவல் துருவி போட்டுக்கோங்க. இதுக்கு தேங்காய் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. இதில் நான் ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். ஆறு மிளகாய் காரத்துக்கு, ஒரு ஸ்பூன் உப்பு. மாவு அரைச்சி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா திரும்ப நீங்கள் உப்பு அதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை ஸ்பூனு வெல்லம் போடுறேன். வெல்லம் வந்துட்டு நம்ம எரிக்காமல் இருக்கோம், அதுக்காக இதில் நம்ம புளிக்கரைசலும் போடுவோம். அதனால் இதை இப்போ மூடியாச்சு. இதை நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. திப்பி திப்பியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்தில் அரைக்கணும். அப்போ தான் இது வேகிறப்ப நல்லா உப்புமா மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், அடை பதத்துக்கு அடுத்த பதம்னு சொல்லுவாங்க இதை. கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் உப்புமா செய்கிறப்ப இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், வெந்து வரும். இல்லாட்டி கொல கொலன்னு ஆகிடும். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. அரை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் அதில் கலந்து எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த தோசை மாவு ஊற்றுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இந்த மாவு இருக்கணும். அப்போ தான் இருந்துட்டு நல்லா ரெண்டு முறை மூணு முறை அடி பக்கு அதை எடுத்து நம்ம சாப்பிட முடியும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ வாணல் நான் எடுத்திருக்கேன். இதில் நான் ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே நான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அடி எடுக்கிறப்ப நல்லா ஈஸியாக வரும். இப்போ இதுக்கு மேற்கொண்டு நம்ம உப்புமாக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிப்போம். நான் ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கிறதுனால இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுடலாம். இந்த வாணல் எடுக்கிறப்ப சன்ன மெலிசான வாணல் அது எடுக்கக்கூடாது, நல்லா கெட்டியான வாணல், இண்டோலியோ வாணல் நான் இதுக்காகவே வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கிறத வச்சுக்கோங்க. இல்லை பித்தளையில் நீங்கள் வச்சுருந்தா கூட அடி கனமான ஒரு அகலமான பாத்திரம் இருந்தால் அது கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இதில் நம்ம கருவேப்பிலை ஒரு இணுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடி. இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து ஊற்றிடுங்க. அப்படியே இதை ஊற்றிக்கிட்டே கிண்டணும். அப்போ தான் நல்லா கட்டி கட்டாமல் இருக்கும். ஒரு பக்கம் ஊற்றிக்கிட்டே ஒரு கையில் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா இப்போ நம்ம தோசை ப பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இது நல்லா கெட்டியாகணும். நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. நம்ம கிண்டிகிட்டே இருக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் வைக்கலாம், அப்போ அடி பிடிக்காது. இதை பாருங்கள், இப்படி நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டணும். இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி பரப்பி வச்சு மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். இது வந்துட்டு ரொம்ப மீடியம் சிம்மில் மூடி வைக்கணும். ரொம்ப ஹை சிம் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடாதீங்க. மீடியம் சிம்மில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சுட்டு அப்புறமேலு வந்து திறந்து பாருங்க. பாதி வெந்திருக்கும், அடியில் அடி இருக்கும், பக்குன்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும். அதை எடுத்து நம்ம சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இது மாதிரி மூடி வச்சாச்சு. பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ பார்ப்போம்.
இப்போ நம்ம வானல்ல உப்புமாவுக்கு ஊற்றி வச்சாச்சு, மூடி வச்சாச்சு. சப்போஸ் நாங்கள் வேலைக்கு போகிறோங்க, இவ்வளோ நேரம் கிண்டிட்டு செஞ்சிட்டு இருக்க முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நான் தோசை மாவுக்கு கலந்துருக்கேன் இல்லையா, நீங்கள் இட்லி மாவு பதத்துக்கு அந்த மாவை கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றி இந்த மாவு இட்லி மாதிரி ஊற்றி இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் வேக வைங்க. நீங்கள் எடுத்துட்டு அதை குத்தி பாருங்க, அது வெந்திருக்கா வேகலையான்னு. அஞ்சு நிமிஷம் கூட குறைச்சா அதில் வச்சுக்கோங்க. அது மாதிரி வச்சுட்டு அது இட்லி சூடாகினதும் அதை எடுத்து உதுத்து விட்டு அப்புறம் இந்த கடுகு கறிவேப்பிலை தாளித்து இதை உதுத்து விட்ட இந்த உப்புமாவையும் உப்புமா மாதிரி தாளித்து எடுத்துட்டிங்கன்னா இதே டேஸ்ட் வந்துடும். இந்த அடி மட்டும்தான் வராது, மற்றபடி டேஸ்டெல்லாம் சூப்பராக ஆசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுப்போம். இதை பாருங்கள், பாதி வெந்திருக்கும், அடியில் அடி பிடிச்சிருக்கும். இதை இப்போ நம்ம எடுப்போம் பாருங்கள்.
பாதி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அடியில் அப்படியே ஏடு மாதிரி நிற்கிது பாருங்கள் அடி. அதை நீங்கள் அப்படியே லேசாக எடுத்தாவே வந்துடும், நல்லா ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தில் இது பாருங்கள் அடி எப்படி இருக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மொத்த அடியையுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் எல்லா உப்புமாவையும் எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அடியை நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோ பாருங்கள், அதோட அடி நம்ம தோசை திருப்பியால் லேசாக செதுக்குனாவே அப்படியே வந்துடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அடியெல்லாம். இதே மாதிரி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூணு முறை நம்ம இதை இதே மாதிரி வேக வச்சு வேக வச்சு அடி பக்க எடுத்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புலுசுபிண்டியை நம்ம இப்படி தாங்க செய்யணும். இப்போ பாருங்கள், பக்கு எல்லாம் வந்துருச்சு. அடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்துருச்சு. இதை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ திரும்ப நம்ம வானலை அடுப்பில் வச்சிடலாம். மீடியம் சிம்லவே வைங்க, ஏன்னா ஏற்கனவே இது இண்டோலியங்கிறதுனால நல்லா சூடாகவே இருக்குங்க. இப்போ அதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றி நம்ம அந்த தோசை திருப்பியால் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிடுங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உப்புமா, அதையும் நீங்கள் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நாலா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டு அப்படியே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அரைவாசி தாங்க வெந்திருக்கு. நம்ம ஒரு முறை தான் பக்கு, அதாவது அடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்திருக்கோம். நல்லா அரைவாசி தான் வெந்திருக்கு. நல்லா நாலா பக்கமும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு திரும்ப அப்படியே அப்ளை பண்ணி மூடி வைங்க. அப்படி அது மாதிரி பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை, பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை. நீங்கள் பத்து நிமிஷத்தில் எடுத்து பாருங்கள், அது நல்லா கரெக்டாக அடி பிடிக்கல அப்படின்னா மேற்கொண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதான் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்னு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து செய்யணுங்க. இது இப்போ நான் செஞ்சு காமிச்ச மாதிரி நீங்கள் மூணு முறை செய்யணும். அப்போ தான் அது முழுசாக வெந்திருக்கும். இப்போ நான் மூடி வச்சிட்டேன் பாருங்கள் கலந்து. இதை திரும்ப பதினஞ்சு நிமிஷம் கழித்து இல்லை பத்து நிமிஷம் கழித்து பார்த்து நான் எடுத்து இதே மாதிரியே செய்வேங்க.
அதே மாதிரி செஞ்சால் தான் நமக்கு உப்புமா வெந்திருக்கும். இதை பாருங்கள், நான் ரெண்டு முறை முடிச்சிட்டேன், இது மூணாவது முறை. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு உப்புமா, நல்லா வெந்திருக்கு. அடியில் திரும்ப அடி பிடிச்சிருக்கு பாருங்கள். எனக்கு உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு, அடியில் அடியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடி சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடுங்க. இன்றைக்கி நீங்கள் இது செஞ்சு வச்சிங்கன்னா, ம இப்போ நான் நைட்டு எட்டு மணிக்கு டிஃபனுக்கு செய்கிறேன். இது மறுநாள் ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், சூடான சுவையான புலுசுபிண்டி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான டிஃபனுங்க. எவ்ரி டைம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச உப்புமானா இந்த புலுசுபிண்டி தான். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் நான் இந்த பதிவை எடுத்து எடுத்திருக்கேன். சூடான சுவையான எல்லாருக்கும் பிடிச்ச புலுசுபிண்டி ரெடி.